வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் பதினெட்டு. நம்பிக்கையான துணை. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும். வெளிப்படுத்தல் பதினான்கு பனிரெண்டு. முதியவர்களின் தனிமை பிரச்சனையையும் அதற்கான மருத்துவ செலவுகளையும் குறைக்க இயந்திர மனிதர்களையும் இயந்திர பேச்சு துணைகளையும் உருவாக்குகிறார்கள். வயதானவர்களுக்கு இயந்திர மனிதர்களால் நடைமுறை வழிகளில் உதவ முடியும் என்றாலும் அவற்றை முழுவதும் நம்புதல் கேள்விக்குறியாக உள்ளது. ஓய்வு நாளானது தேவனுடன் நேரம் செலவிடவும் அவர் மீதுள்ள மெய்ப்பற்றிற்கு அடையாளமாகவும் உண்டாக்கப்பட்டது. உறவு தேவைகளை பூர்த்தி செய்வதில் வீட்டு விலங்குகளும் நண்பர்களும் பங்காற்றினாலும் தம்மையும் தங்கள் துணையாக மனிதர்கள் அனுபவித்து பார்ப்பதை தேவன் விரும்புகிறார். ஆனாலும் நமது வேலையும் சமூக வாழ்க்கையும் தேவனோடு உள்ள நட்புக்கு தடையாக அமைகிற வாய்ப்பு இருக்கிறது என்பது வருத்தமானது. விதைப்பவன் குறித்த உவமையில் இயேசு இந்த ஆபத்தை பற்றி பேசினார். தேவனுடைய வார்த்தையை சுட்டி காட்டின விதையின் வளர்ச்சி தேவனோடு தொடர்ந்து நிகழ்கிற நேர்மறையான உறவை குறிக்கிறது. இந்த உறவுக்கு ஏற்படும் ஆபத்துகளில் ஒன்று இடைவிடாத கவனச்சிதறல்கள். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான். மத்தேயு பதிமூன்று இருபத்தி இரண்டு. தேவனோடு உள்ள உறவு புறக்கணிக்கப்படாமல் இருப்பதை ஓய்வு நாள் உறுதி செய்கிறது. பூமியின் விஷயங்கள் ஓய்வு நாள் ஆசரிப்புக்கு எதிராக நம்மை தள்ள முயலும் போது நம் மெய்ப்பற்று யார் மேல் இருக்கிறது என்பதை ஓய்வு நாள் காட்டுகிறது. தேவனை விட்டு தூரே தள்ளப்படுவதின் தீவிர நிலையை வெளிப்படுத்தல் விவரிக்கிறது. வெளிப்படுத்தல் பதினான்கு ஒன்பது பத்து. தேவனல்லாத ஒருவர் மேல் மெய்ப்பற்று வைக்க மக்கள் தள்ளப்படுவார்கள் என்றும் எல்லா கற்பனைகளிலும் ஓய்வு நாள் கற்பனையே அவர் மீதுள்ள மெய்ப்பற்றிற்கு அடையாளமாக இருக்கிறது என்றும் இந்த எச்சரிப்பு காட்டுகிறது. செயலில் காட்டுங்கள். தனிமையாக இருக்கிற யாராவது ஒரு முதியவரை சென்று சந்தியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் பதினைந்து பதினைந்து, யாத்ராகமம் பதினாறு இருபத்தெட்டு இருபத்தொன்பது, எசேக்கியேல் இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு. ஆமேன்.